வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்தா டிக்ளைன் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்குது. ஒன்றும் பெரிய லெவலுக்கு குட் நியூஸ் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் ரெண்டு இம்பார்ட்டன்ட் பட் வந்து பேட் நியூஸ் பற்றி இன்றைக்கி பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஆர்பிஐ வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பற்றி அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். என்னுடைய விஷ் என்ன அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் குறைக்கணும் அப்படின்ட்டு. அண்ட் அதே சமயத்தில் எல் எஸ்எல்ஆர் வந்து இவ்வளோ ஹையாக இருக்குது, எயிட்டீன் பர்சன்ட் இருக்குது. ஸோ ஏன் அதை வந்து ஃபர்தராக குறைக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏற்கனவே சிஆர்ஆரில் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி ஏன் வந்து எஸ்எல்ஆர்லேயும் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் என்னுடைய விஷ். அண்டு டெஃபினட்டாக இந்த டைமில் எதை பார்க்கணும் அப்படின்னா இந்த பேங்க்கோட இண்டெக்ஸையும் பார்க்கணும். அந்த பேங்க்கோட இண்டெக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் பேங்க்கில் வந்து எஸ்பெஷலி இந்த டாப் பேங்க்ஸில் ஒன்றும் பெரிய லெவலில் சேஞ்சஸ் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த பிஎஸ்யூ பேங்க்ஸில் இருக்குது பாருங்கள், அவங்களாம் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அந்த அந்த இடிஎஃப் பேஸ்ட் ஆன் பிஎஸ்யூ அது வந்து இட்ஸ் நல்லா பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்புறமேலே ஒன்மோர் இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்னா, புட்டின் வந்து நாளைக்கு இந்தியாவுக்கு வர்றாரு. அண்டு நிறைய இம்பார்ட்டன்ட் திங்ஸ் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஆன் the one side பார்த்தீங்க அப்படின்னா த டிஃபென்ஸ் கான்ட்ராக்டில் I think ப பல முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா it is only அட்வர்ஸாக தான் இருக்குது. நம்மளுடைய ட்ரேட் வித் ரஷ்யா தான், அவங்க தான் ஆயில் சப்ளை பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்மளால் எதுவும் எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. மேபி இதை கரெக்ட் பண்ணுறதுக்காக சம் டெசிஷன் கூட அரைவ் பண்ணலாம் நாளைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம் எந்த டைரெக்ஷனில் அந்த ட்ரேடு வந்து போக போகுது அப்படிங்கிறத. வித் this introduction நம்ம இன்றைக்கி இருக்கிற அந்த டூ இம்பார்ட்டன்ட் நெகட்டிவ் நியூஸை பற்றி பேசிடலாம். ஏன்னா ரெண்டுமே இந்த சீரியஸ் இஷ்யூ அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஐடி இண்டெக்ஸ், எதர் அது நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கலாம் ஆர் ஃபார் that BSE இண்டெக்ஸில் இருக்கலாம். இதோட நை இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ஐடி கம்பெனிஸோட இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா ட்ரெமெண்டஸாக குறைஞ்சிருச்சு இந்த ரீசெண்ட் டைமில். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்து it used to be something like eighteen point five six. இது வந்து நான் பிஎஸ்சி சென்செக்ஸை பற்றி பேசுகிறேன். இன்றைக்கி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா it is only eleven point three.
So such a low weightage வந்து ஐடி கம்பெனிஸ்க்கு இருக்குது இந்த இண்டெக்ஸில் அப்படின்னு சொல்லலாம். இந்த லோவஸ்ட் பாயிண்ட் எப்போ போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன் டூ தௌசண்ட் செவன் அப்போ வந்து எயிட் பாயிண்ட் எயிட் தான் இருந்தது இந்த ஐடி கம்பெனிஸோட வெயிட்டேஜ் இந்த பிஎஸ்சி சென்செக்ஸ். இது மட்டும் இல்லைங்க, ஈவன் நிஃப்டி ஐடியில் பார்த்தீங்கன்னா கூட it's a lowest இந்த டைமில். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டென் தான் இருக்குது. முன்னாடி வந்து it used to be nineteen percent, that is twenty twenty ஒனில். ஸோ பட் இதே சமயத்தில் இந்த பிஎஸ்சி சென்செக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா eight point six percent gain இருக்குது. அப்படி இருந்தும் இந்த ப்ரைஸஸ் ஆஃப் ஐடி கம்பெனிஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு இந்த பாஸ்ட் ஒன் இயர் அப்படின்னு சொல்லணும். அது வந்து எக்ஸ்ட்ரீம்லி பேட் சுச்சுவேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி அது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். டிசிஎஸ் வந்து twenty three point four percent குறைஞ்சிருக்கு இந்த ஒன் இயரில். அதோட பிஇ வந்து the dropped to the lowest twenty three point seven. Infosys வந்து செவன்டீன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு இந்த past one year and twenty four point four is the P E, current P E சொல்கிறேன், அதுவும் ட்ரெமெண்டஸாக குறைஞ்சிருக்கு. ஹெச்சிஎல் டெக் வந்து seventeen point one four and Wipro வந்து twenty point three and Tech Mahindra பார்த்தா நைன்டீன் பாயிண்ட் நைன் செவன். அந்த லெவலுக்கு ஃபால் ஆயிருக்கு இந்த பாஸ்ட் ஒன் இயர் அப்படின்னு சொல்லணும். அப்போ வந்து it is a bad news. அதனால் இதை ரிஃப்ளெக்ட் பண்ணி ஆகணும் இந்த இண்டெக்ஸில். ஸோ that is why இந்த இண்டெக்ஸு கூட ஐடி இண்டஸ்ட்ரிக்கு அஃப்கோர்ஸ் இந்த நிஃப்டி ஃபிஃப்டி ஆர் சென்செக்ஸாக இருக்கட்டும், அது வந்து அடிக்கடி மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் the best company இந்த ஐடி இண்டஸ்ட்ரி பார்த்தா Wipro is no longer in the Nifty fifty. So அதனால் பர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது எக்ஸிட் ஆகிடும். நம்ம பார்த்துருக்கோம் முன்னாடி ஏன்னோ இந்த ஸ்டால்வார்ட்ஸ்லாம் இப்போ இல்லை இந்த சென்செக்ஸில் or for that matter Nifty ஃபிஃப்டியில். ஏன் இந்த மாதிரி இவங்க தள்ளப்பட்டாங்க, அதுதான் இன்றைக்கி மெயின் டாப்பிக்காக நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் நல்லா தான் இருந்தது. ஆஃப்டர் the pandemic நல்லா இதாக இருந்தது. தென் வந்து அட்ரிஷன் ரேட்லாம் வாலண்டரி அட்ரிஷன் வந்து அவ்வளோ ஹையாக இருந்தது. இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பீப்புளை. அதுலேருந்து சடனாக என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஜஸ்ட்டு இந்த பிகினிங் ஆஃப் the Russian வார் அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் வந்து இன் அமெரிக்கா அண்ட் the western எக்கானமிஸில் குறைய ஆரம்பிச்சிச்சு. அதுதான் starting point. As a result என்ன ஆச்சுன்னா, இவங்களோட க்ரோத் வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இவங்கனால ப்ரொஜெக்ட் பண்ண முடியல, எப்படி நெக்ஸ்ட் இயர் இருக்க போது, இன்னும் இல்லை நெக்ஸ்ட் குவார்ட்டர் இருக்க போது அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ண முடியல. அதனால் கைடன்ஸும் கொடுக்கல. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் வந்து ஏன் வந்து அவ்வளோ ஜாஸ்தி இல்லை அப்படின்னு பார்த்தா because of the high interest rate and high inflation environment western எக்கானமிஸ்லாம் இருந்தனால. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஃபேக் எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா தென் சாட் ஜிபிடி வந்து அரைவ்ட் ஆன் the scene. அது வந்து ஒரு ஆட் கம்ப்ளீட்லி அன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் அண்ட் ஆட்டோமேஷனை ஃபோக்கஸ் பண்ணி வந்தது. இது வந்து ஒரு பெரிய setback for all the service exporters அப்படின்னு சொல்லணும், எஸ்பெஷலி இன் தி ஐடி இண்டஸ்ட்ரியில். அஸ் அ ரிசல்ட் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஸ்லோவாக வந்து இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஐடி இண்டஸ்ட்ரீஸ்லாம் அவங்களுடைய ஃபோக்கஸை வந்து மாற்றவே இல்லை. என்ன ஃபோக்கஸ் அப்படின்னா அந்த லேபர் ஆர்பிட்ராஜில் தான் அவங்க நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, rather than the capex spending or research into artificial intelligence or investment அந்த டைரக்ஷன் நோக்கி. ஸோ அது என்ன ஆச்சு அப்படின்னா இந்த டுவெண்ட்டி த்ரீ அண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபர்தராக டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவங்களோட க்ரோத் வந்து நெகட்டிவ் ஆச்சு, இல்லாட்டா இந்த சேம் லெவலில் தான் இருக்க முடிஞ்சிச்சு. இந்த அரைவல் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா it promoted automation. அப்புறமேல வந்து fewer people required to complete the same job or coding அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்க்கு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய செட்பேக்கை கொடுத்துச்சு ஃபார் ஐடி இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லணும். அண்ட் அதே சமயத்தில் இந்த ட்ரம்ப் அரைவல் வந்தோட இன்னொரு பெரிய ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிச்சு. அவர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, America must be great again அப்படின்னு பேச ஆரம்பித்தார். அதனால வந்து எல்லாமே இன்வர்ட் லுக்கிங் பாலிசியை எடுக்க ஆரம்பித்த உடனே அலாங் வித் இந்த இந்த open A I and other artificial இன்டெலிஜென்ஸ்னால even visa கெடுபிடிலாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அஸ் அ ரிசல்ட் வந்து இவங்களுடைய bread and butter, there is onsite work எல்லாமே ஸ்பாயில் ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது வந்து ஃபர்தராக வந்து ப்ரொமோட்டட் த டிக்ளைன் அப்படின்னு தான் சொல்லணும் ஃபார் ஆல் ஐடி இண்டஸ்ட்ரி. அதனால தான் இந்த பாஸ்ட் ஒன் இயரில் பார்த்தோம் nearly huge amount of decline in I T prices, I T கம்பெனிஸோட prices அப்படின்னு சொல்லணும். ஸோ இதுதான் வேரியஸ் ரீசன்ஸ் எப்படி வந்து இது டிக்ளைன் ஆரம்பிச்சிச்சு அப்படின்ட்டு. ஸோ முதல்ல இதில் ஆரம்பித்தது, தென் ப்ரைஸ் ஏர்னிங்ஸும் அஃபெக்ட் ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எதில் போய் முடிஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா இதோட வெயிட்டேஜ் இந்த இண்டெக்ஸும் போய் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதே சமயத்தில் ஐடி ரிலீஃபும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அண்ட் இதே சமயத்தில் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறைய ஆரம்பிச்சிச்சு, தென் வந்து இன்ஃப்ளேஷனும் குறைய ஆரம்பிச்சிச்சு. இதனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் வந்து டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரி மேலே திரும்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லணும். And for example automobile industry சொல்லணும். ஸோ அதுக்கெல்லாம் சேல்ஸ் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதோட க்ரோத்தும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது ஃபர்தராக வந்து இன்க்ரீஸ் ஆகும் in Q three and Q four அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ வந்து இதோட பர்ஃபார்மன்ஸ் பெட்டர் அண்ட் பெட்டராக ஆக ஆக தென் வந்து அது வந்து ஃபர்தராக வந்து இண்டெக்ஸை இம்பேக்ட் பண்ணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இதே சமயத்தில் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் குறையிறனால த பாரோயிங் அதுவும் இன்க்ரீஸ் ஆகும் இன் ஃபியூச்சர்னாலையும், இந்த ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ஸு இல்லைன்னா இந்த ஃபைனான்ஸ் ப்ரொவைட் பண்ணுற கம்பெனிஸு அண்ட் பேங்க்ஸு அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஐடி இண்டஸ்ட்ரியை ஃபர்தராக பாதிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லணும். இதே சமயத்தில் இந்த ஐடி இண்டஸ்ட்ரி பார்த்திங்கன்னா இன்னும் ஃபர்தராக வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் மாடலை அவங்க சேஞ்ச் பண்ண விரும்பலை மோஸ்ட் ஆஃப் தம் அப்படின்னு சொல்லலாம். And as a result further setback இந்த இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் டிசிஎஸ் வந்து இந்த டைமில் வந்து சம்வாட் சேஞ்ச் பண்ணுறதுக்காக இப்போ வந்து the data centers especially for ஏஐக்காக work out பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு கரெக்ட் மூவ் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இதோட பெனிஃபிட்ஸ் வந்து எப்போ நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா another three four five years down the line தான் இதோட பெனிஃபிட்ஸ் நம்ம ஃபுல்லாக ரியலைஸ் பண்ண முடியும். அதர்வைஸ் அதை டிசிஎஸ்ஸே ஃபுல்லாக ரியலைஸ் பண்ணுறதுக்கு அந்த லெவலுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி வந்த நியூஸ் படி என்னென்னா open A I, there is the chat ஜிபிடின்னு சொல்கிறோம் பாருங்கள், அவங்களும் டிசிஎஸும் கொலாபரேட் பண்ண போகிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்டிக் ஏஐ சர்வீசஸ்க்காக. ஸோ இப்போ வந்து இவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து திரும்பி இருக்கு. எங்கே நோக்கி அப்படின்னு பார்த்தா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட பெனிஃபிட்டை வந்து இந்த கம்பெனிக்கு எப்படியாவது கொண்டாந்துடணும் அப்படிங்கிற ஐடியானால. ஸோ இது நிறைவேறுமா? டெஃபினட்டாக வந்து சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஓப்பன் ஏஐ கூட இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியன் இந்த ஸ்டார் கேட் அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்ட்ஸ் எடுத்திருக்கனால இந்தியாவில் வந்து the biggest users for chat G P T இருக்கிறனாலையும் இந்தியாவும் அந்த ப்ராஜெக்டோட இன்டெகிரேட் ஆகிறதுக்கு கிரேட் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டிசிஎஸோட மூவ் வந்து it will be a good move அப்படின்னு நினைக்கலாம். பட் அதே சமயத்தில் வெதர் மித்தவங்களாம் சேஞ்ச் ஆகுவாங்களா, to adapt to the new environment அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ பாருங்கள், ரூபா வந்து டிப்ரிஷியேட் ஆகிடுது nearly about five percent in this past one year அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் பெனிஃபிட் வந்து அந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ் ஆர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு கொடுக்கும். இதனால இவங்களுடைய மார்ஜின் வந்து அதே லெவலுக்கு தக்க வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து எப்படி இவங்க மாற போகிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். நம்ம மறுநாள் வந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரி வந்து பார்க்கலாம், அவங்களுடைய க்ரோத்து இதை வந்து இன் ஃபியூச்சர் குவார்ட்டர்ஸில் பார்க்க முடியும். அதர்வைஸ் ஒன்று ஒன்றா ஐடி இண்டஸ்ட்ரி வந்து இந்த நிஃப்டி ஃபிஃப்டிலேருந்தோ இல்லாட்டா இந்த சென்செக்ஸ் தேர்ட்டிலேருந்தோ வெளியேறதுக்கு சான்சஸ் கிரேட்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்டோரி. என்னுடைய ஃபஸ்ட்டு கண்ண என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் பார்க்குற ஐடி இண்டஸ்ட்ரியோட ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ செகண்ட் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய ஹோம் டர்ஃபுக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஹோம் டர்ஃப் அப்படின்னா என்ன இருக்கணும் அப்படின்னா ஒன்லி தி த சோலார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சோலார் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு. என்ன மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று வந்து ஹியூஜ் கெப்பாசிட்டி, மாடியூல் கெப்பாசிட்டி இந்தியாவில் பில்டப் ஆகிட்டுருக்கு. நியர்லி வந்து ஒரு எஸ்டிமேட் என்ன சொல்லுதுன்னா one thirty gigawatts of solar module capacity. ஆனால் நமக்கு demand வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் ஃபார்ட்டி ஃபைவ் கிகாவாட்ஸ் தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் இயர் நம்மளோட இன்ஸ்டலேஷனை அந்த இதுதான் forty five forty six gigawatts தான். அதுதான் ஃபியூ இயர்ஸாக நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபைவ் கிகாவாட்ஸ் தான் இன்ஸ்டலேஷன் நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா அந்த டிஸ்காம்ஸ்லாம் not interested. ஏன்னா ஃபர்தராக ப்ரைஸ் குறையும்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஒன்று வந்து இந்த demand சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆகலை பவர் டிமாண்டு. அண்ட் மொரோவர் இது வந்து concentrated in particular time of the day. அதனால் அந்த டைமில் வந்து சர்ப்ளஸ் பவர் இருக்குது. அதனாலையும் அந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக போயிடுது. சம்டைம்ஸ் ஈவன் வந்து ஜீரோ ருபீஸ்க்கு கூட போயிடுது. ஸோ அதனால வந்து இந்த discoms, there is distribution company like TANGEDCO மாதிரி இப்போ தான் பேர் மாற்றிட்டாங்க, Tamil Nadu power distribution corporation limited அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து திருப்பியும் அக்ரிமெண்ட்டு சைன் பண்ண விரும்பலை இந்த மாதிரி ப்ராஜெக்ட் டெவலப்பர்ஸோட. ஸோ இதுதான் பிக்கஸ்ட் ப்ராப்ளம். இருந்தாலும் ஓவர் கெப்பாசிட்டினால அண்டு லெஸ் டிமாண்ட்னாலையும் அப்படின்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் கவர்மெண்ட் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இதை வந்து இந்த டிஸ்காம் அந்த ப்ரைவேட்டைஸ் பண்ணணும், இல்லாட்டா வந்து அவங்களே ரிஃபார்ம் அண்டர்டேக் பண்ணி தென் ஐபிஓ மூலமாக பணம் ரைஸ் பண்ணியும் இவங்க வந்து நியூ டைப் ஆஃப் பிஸ்னஸ் மாடலை அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. பட் பார்க்கணும் எப்போ வந்து இதெல்லாம் நிறைவேற போகுது அப்படிங்கிறத. அண்டு ஒன் மோர் ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏஎல்எம்எம்னு கவர்மெண்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அது மூலமாக மாடியூல்ஸை லிஸ்ட் பண்ணாங்க. இப்போ வந்து செல்லையும் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. யார் யார் வந்து மாடியூல்ஸ் பண்ணுறாங்களோ அத்தனை பேரும் இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ண செல்லை தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் பை ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே ஃபோர்ஸில் வருது. அது மட்டும் இல்லை, பிஃபோர் டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே ஈவன் வந்து இந்த இன்காட், வேஃபர் அது கூட இந்தியாவிலேயே மேனுஃபேக்சர் பண்ணுங்கிற ரூலும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்ஷன் வந்து கவர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கனால and only very few people with good money and early bird அவங்க வந்து சர்வைவ் ஆக போகிறாங்க. மித்தவங்க எல்லாம் காணா போக போகிறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். யார் யார் இந்த சர்வைவல் லிஸ்டில் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரிலையன்ஸ் இருக்காங்க, டாடா பவர், தென் அதானி பவர், தென் வந்து வாரி எனர்ஜிஸ், தென் ப்ரீமியர் எனர்ஜிஸ். இந்த பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா not only module மட்டும் மேனுஃபேக்சர் பண்ணாமல் ஈவன் செல்லு கூட மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் பேக்வேர்டு இன்டெகிரேட் பண்ணி ஈவன் அந்த வேஃபர் அண்ட் இன்காட் கூட மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க ஷார்ட்லி அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி ஹைலி இன்டெகிரேட்டட் பிளேயராக இருக்கவங்க இதில் சர்வை ஆக முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஹியூஜ் க அவைலபிலிட்டி ஆஃப் மாடியூல்ஸ் இருக்கும்போது வித் ஈவன் ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஏன்னா இம்போர்ட் வந்து பண்ண முடியாது மட்டும் இல்லை, ஹை டியூட்டி வேறு இருக்குது, இதுக்கெல்லாம் இம்போர்ட் டியூட்டி வேறு இருக்குது. அதனாலேயே சொல்லிடலாம் இந்த மாடல் ப்ரைஸஸ்லாம் ஃபர்தராக குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லிடலாம் நம்ம. ஆனால் இந்த ரூஃப் டாப் சோலார் பார்த்தீங்கன்னா அதில் க்ரோத் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு. But land based power plant இல்லாட்டா power developers on the land based usage பார்த்தீங்க அப்படின்னா வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஆனால் ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்த டெவலப்பர்ஸ்க்கெலாம் as a lesser and lesser ப்ரைஸில் மாடியூல்ஸு கிடைக்கும் இன் ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லலாம். இதே சமயத்தில் நம்ம இன்னொன்னையும் பார்க்கணும். நிறைய பேர் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாடியூல் வந்து அமெரிக்காவுக்கு இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா அமெரிக்கா விதித்த இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து இதுக்கும் அப்ளிகபிள் ஆகிறதுனால. ஸோ யார் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணாங்களோ அவங்களாம் இப்போ டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரியை தான் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க செயல்படணும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறதுனாலையும் சொல்லலாம் இந்த மாடியூல் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிக்கு வந்து பெரிய தலைவலியை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் வந்து இன்வெஸ்டார் அஸ் இன்வெஸ்டர்ஸ் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார் யார் வந்து ஸ்டாண்டலோன் மாடியூல்ஸ் மட்டும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனியை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா இவங்களுடைய கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் குறைய ஆரம்பிக்கிறோம், தென் எபிட்டா மார்ஜினும் குறைய ஆரம்பிக்கும். மேபி அதை வந்து it will promote a consolidation in the industry அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஆனால் எனிஹோ the future வந்து is a bleak for solar industry, especially the standalone solar module manufacturers அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அந்த பவர் டெவலப்பர்ஸுக்கு வந்து அட் அ லெஸர் ப்ரைஸு கிடைக்கிறதுனால அவங்க வந்து சர்வைவல் ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது. ஆனால் அவங்க சைட்லேயும் சம் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டுருக்கு. அவங்க மோஸ்ட் ஆஃப் the டெவலப்பர்ஸ்க்கு இப்போ வந்து டிஸ்காம்ஸ் என்ன இன்சிஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்ரி எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம் யார் யார் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ along with the solar power அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஸோ அந்த மாதிரி பாசிபிலிட்டி வர்றப்போ த சோலார் பவர் டெவலப்பர்ஸ் வந்து சர்வை ஆக முடியும் அண்டு க்ரோ ஆக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயத்தில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கூட இன்னைக்கு என்ன ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சோலார் இண்டஸ்ட்ரின்னு பார்த்தீங்க அப்படின்னா எஃபிஷியன்சி. அதனால் யார் யார் இன்னெஃபிஷியன்ட் மாடியூல்ஸோ செல்ஸோ மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து காண போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்டு சூனர் ஆர் லேட்டர் இந்த எஃபிஷியன்சியும் ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரஸ்ட் ஏரியா இருக்கும் ஃப்ரம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த சோலார் இண்டஸ்ட்ரியிலையும் எஃபிஷியன்சி வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் எஃபிஷியன்சி இருந்தது. இன்றைக்கி பார்த்தா twenty one and twenty three percent அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஈவன் பெட்டர் செல் டெக்னாலஜி இன்றைக்கி வந்துட்டு இருக்கனால இதோட எஃபிஷியன்சி இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி கரெக்டாக கவர்மெண்ட் வந்து இந்த எஃபிஷியன்சி ஃபேக்டரியும் இன்சிஸ்ட் பண்ணுறதுனால இந்த அத்தனை solar module manufacturers not only the cell and wafer மேனுஃபேக்சருக்கு concentrate பண்ணாமல் ஈவன் ஆர்என்டி அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணாதான் அவங்களும் சர்வை ஆக முடியும் அப்படின்னு கூட இந்த தருணத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் யார் யார் இந்த மாதிரி ஆர்என்டிலையும் இன்வெஸ்ட் பண்ணி அதே சமயத்தில் கம்ப்ளீட்டாக இன்டகிரேட்டட் பிளான்ட் வச்சுருக்காங்களோ அதில் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இதுதான் என்னுடைய view about these two sectors in short அப்படின்னு சொல்லுவேன் நான். இந்த வீடியோவில் வந்து நிறைய கம்பெனிஸ் பற்றி நான் பேசியிருக்கேன். அண்ட் இது அத்தனையுமே for information and education purpose and not a stock recommendation. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.